Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாமே வந்து நியூ சிலபஸ்க்கு மாறுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து நியூ புக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு ப்ளஸ் ஓல்டு புக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு மிங்கிள் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸோ நியூ புக்ஸை பேஸ் பண்ணி தான் இப்போ கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு, எல்லா புக்குமே நியூவாக மாறினதுனால. அதனால் நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போது ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக கொஷின்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸு. இதோடைய சீரியஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்ஸ் முழுசாவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பரில் இருந்தும் எக்கனாமிக் கொஷின்ஸை முடித்த பிறகு தான் அடுத்த சப்ஜெக்டை போக போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ, அதாவது எக்கனாமிக் கொஷின்ஸ் வந்து பார்ட் ஒன்னில் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த கொஷின்ஸை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதில் டிஎன்பிஎஸ்சியில் எத்தனை டெஸ்ட்டு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு டெஸ்ட்டு நடந்திருக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபதில் வெறும் மூணு டெஸ்ட்டு மட்டும் தான் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைம். கொரோனா டைமில் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறது எவ்வளோ கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தது. குரூப் ஃபோர் குரூப் டூலாம் எந்த அளவுக்கு டூ இயர்ஸ்க்கு பக்கம் தள்ளி போச்சு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்தில் மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் நடந்த ஒரு நாற்பது ஒன் செகண்ட் நாற்பது கொஷின்ஸ் வந்து எக்கனாமிக்கில், அதாவது இந்திய பொருளாதாரம் ஓரியன்டாக இருக்கக்கூடிய நாற்பது கொஷின்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீரியஸ் வந்து உங்களுக்கு, அதாவது இந்த தேர் அந்த கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுற இந்த தொடரானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு சப்ஜெக்டை முடிக்காமல் நம்ம இன்னொரு சப்ஜெக்ட்குள்ளார போக போகிறதே கிடையாது. முதல் சப்ஜெக்டாக நம்ம எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம், பொருளாதாரம் தொடர்பான கேள்விகள் தான். நம்ம பிளான் பண்ணியிருக்கிற லெசன்ஸுமே பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நியூ சிலபஸ் பேசிக்ஸில் நாம் கொஷின்ஸை பார்க்கும்போது அஞ்சே அஞ்சு டாப்பிக்காக மட்டும்தான் நம்ம பிரிச்சுக்கணும் எப்போவுமே. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஏன்னா ஓல்டு ஹிஸ்ட்ரி, ஐ மீன் இந்திய வரலாறு இருக்கட்டும், அதே போல் இந்திய தேசிய இயக்கமாகட்டும், ரெண்டையும் சேர்த்தி தான் ஹிஸ்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் geography and then polity, science, economics. சரியா? இப்படி தான் நம்ம அஞ்சே அஞ்சு டாப்பிக்காக மட்டும் தான் பிரித்து படிக்கணும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி ப்ளஸ் சயின்ஸ் ரெண்டுமே சேர்த்து வெறும் பத்து கொஷின்ஸ் தான் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணாவே போதும். ரிமைனிங் இருக்கக்கூடியதுக்கு தான் வந்து நம்ம லைன் பை லைனாக படித்து எல்லா லெசன்ஸையும் கிளியராக படித்து எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? இப்போ முதல்ல நம்ம போக்க, அதாவது நம்ம முதல்ல எதை வந்து எந்த டாப்பிக்கை எடுத்து நம்ம சீரியஸ் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான். இன்றைக்கான முதல் கேள்வி பார்த்துடலாம்.
இது எல்லாமே திரும்பவும் சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கொஷின்ஸு. நீங்கள் வந்து நான் இந்த கொஷின்ஸை சொல்லும் போதே இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணலாம், பக்கத்தில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு என்ன நோட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கொஷின்ஸில் மட்டும் இயர் பேஸில் என்ன கொஷின் இருக்கோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய ரிசர்வ் வங்கியை எப்போ தேசியமயமாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அது எந்த ஆண்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வந்து ரயத்வாரி ரயத்வாரி முறை இருக்கு இல்லையா, அதை வந்து மெட்ராஸில் எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும் இதுவும். ஸோ இந்த மாதிரி இயர் பேஸில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் லைன் ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் எடுத்து அதில் நோட் பண்ணி ஒரு நோட் பேடில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் தமிழக பொருளியல் மற்றும் புள்ளியியல் இயக்குநரகத்தின்படி தமிழகத்தின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியா அளவில் இங்கே கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக கேட்டிருக்கலாம். என் எத்தனாவது இடம் அப்படிங்கிறது தான் மெயின். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த கணக்கெடுப்பின்படி தமிழக பொருளியல் மற்றும் புள்ளியியல் இயக்குநரகத்தின்படி தமிழகத்துடைய மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி இந்தியாவிலே எத்தனாவது இடம்? இரண்டாம் இடம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் மனித உறுப்பு மாற்று சிகிச்சையில் தமிழ்நாடு எந்த இடத்தில் இருக்குது? ஸோ இதெல்லாம் ஏன் கேட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கரண்ட் அஃபேர் பேஸாகவும் இருக்கும், அதே போல் எக்கனாமிக் குள்ளார வர மாதிரியும் இருக்கும். அதனால தான் இதை எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் மனித உறுப்பு மாற்று சிகிச்சையில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? முதலாம் இடம், ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இயர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்தது எண்பத் சாரி மூணாவது கேள்வி. மனித மேம்பாட்டு குறியீடு என்பதை பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த பொருளியல் அறிஞர் மஹபூப் உல்லக் என்பவரும் இந்தியாவை சேர்ந்த டேஸ் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேம்படுத்தினர். அதாவது மனித மேம்பாட்டு குறியீடு அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அதை வந்து ஹெச்டிஐ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஹெச்டிஐ குறியீட்டை வந்து ரெண்டு பேர் வந்து மேம்படுத்தியிருப்பாங்க. மேம்படுத்திய வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர், ஒருத்தர் இந்திய நாட்டை சேர்ந்தவர். பாகிஸ்தானை சேர்ந்தவர் தான் இந்த மஹபூப் உல் ஹக் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா சென் அவர்களோட சேர்ந்து தான் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேம்படுத்தியிருப்பாங்க. ஆன்சர் அமர்த்தியா சென். அடுத்த கேள்வி பாருங்க. நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஸை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது. அதாவது நம்ம பார்த்துருப்போம், நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த நிதி ஆயோக் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு அவங்களுடைய குறிக்கோள்களில் ஒன்றா கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது அதை எட்டுறதுக்குள்ளார வறுமையை வந்து ஒழிக்கணும், சரியா? வறுமையை வந்து மக்களுடைய வறுமையை முற்றிலுமாக போக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள உற்பத்தி அதிகமானாலும் சமீப காலத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு என்ன காரணம்? அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி சமீப காலமாக அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து அதிகமாக போராட்டத்தில் ஈடுபடுறாங்களே விவசாயிகள், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிகமான கடன்பட்ட நிலை. என்னதான் நமக்கு உற்பத்தி அதிகமாக இருந்தாலும், அதாவது இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ட் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் எக்கனாமிக்கில். இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னா என்னென்னா, வசதியானவங்க மேன்மேலும் வசதியாக வளர்ந்து கொண்டே போவாங்க, வசதி குறைந்தவங்க மேன்மேலும் வந்து வசதி குறைஞ்சிக்கிட்டே போவாங்க. அதாவது மாட மாளிகைகளும் ஒரு புறமும் இருக்கும், அதை ஒட்டியே கூடு குடிசைகளும் இருக்கும், கோபுரங்களும் குடிசைகளும் இருக்கும். ஸோ கோபுரங்கள் இன்னும் உயர்ந்துக்கிட்டே போகும், குடிசைகள் இன்னும் தாழ்ந்துக்கிட்டே போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் இரட்டை நஞ்சாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ச்சியும் இருக்கும், தேய்வும் இருக்கும். ஸோ இந்த விவசாயிகளை வந்து பார்க்கும்போது என்னதான் இந்தியாவில் உற்பத்தி அதிகமானாலும் விவசாயிகள் போராட்டத்துக்கு ஈடுபடுறதுக்கு அதிகமான கடன் சுமையும் ஒரு காரணம். அடுத்தது பகல்பூர் அணுமின் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பீகார். பகல்பூர் அணுமின் நிலையம் எங்கே உள்ளது? பீகாரில் இருக்குது. இந்த கொஷினை பாருங்கள். முதல் ரை ரயத்வாரி செட்டில்மெண்ட்டு மெட்ராஸில் எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரயத்வாரி செட்டில்மெண்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். அடுத்த கொஷினை பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சம்டைம்ஸ் இது டேட்டோட மென்ஷன் பண்ணி கேட்பாங்க, சில நேரங்கள் வந்து ஆண்டு மட்டும் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. மேட்ச் it கொடுத்துருக்காங்க, சரியா? நாக்பூர் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி மூணு, பாம்பே திட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேருந்து எண்பத்தி ஒன்று, லக்னோ திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று, தேசிய நெடுஞ்சாலை வளர்ச்சி திட்டம் எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருது? Option A. அடுத்த கேள்வி பாருங்க. பிரதம மந்திரியோடைய முத்ரா யோஜனா எந்த வருஷம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது? வருஷத்தை கேட்காம இங்கே நாளை கேட்டிருக்காங்க. ஸோ பிரதம மந்திரியுடைய முத்ரா யோஜனா பிஎம்எம்ஒய், அதாவது பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்த கேள்வி போயிடலாம். அதிகாரப்பூர்வமான அந்நிய செலாவணி மாற்று வீதத்தை அறிவிக்கும் அதிகாரம் உள்ள வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்நிய செலாவணி மாற்று வீதத்தை அறிவிக்கக்கூடிய வகையில் அதிகாரப்பூர்வம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ, அதாவது இந்திய ரிசர்வ் வங்கிக்கு தான் இருக்குது. ஸோ இது எப்போ தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி போயிடலாம். நூற்றி ஐம்பதாவது மகாத்மா காந்தி பிறந்த தினம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டாடப்படும் போது இந்தியா டேஸை அடைந்திருக்க வேண்டும் என்று பிரதம மந்திரி கூறியுள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மகாத்மா காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா நூற்றி ஐம்பதாவது மகாத்மா காந்தி பிறந்த தினம் எப்போ கொண்டாடுறோமோ அப்போது இந்தியா வந்து திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத நிலையை வந்து அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதம மந்திரி என்ன பண்ணியிருப்பாருன்னா அப்போ ஒரு குறிக்கோள் கொடுத்துருந்துருப்பாரு. அதை தான் சொல்கிறாங்க, ஒரு குவாட்ஸ் மாதிரி அவர் சொல்லியிருந்திருப்பாரு. நூற்றி ஐம்பதாவது மகாத்மா காந்தியுடைய பிறந்த தினம் எப்போ கொண்டாடுறோமோ அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டாடப்படும் போது நம்மளுடைய இந்தியா வந்து திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத நிலையை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். அடுத்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆன்சர் என்ன? அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. அடுத்தது பாருங்க, தாராளமயம், தனியார் மயம் மற்றும் உலகமயம் மாதிரியான அந்த மாதிரி வளர்ச்சி துவங்கிய ஆண்டு, அதாவது எல்பிஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பொருளாதாரத்தில் எல்பிஜி மெத்தட், அதாவது தாராளமயம், தனியார் மயம், உலகமயமாக்கல், அந்த மெத்தட் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
அடுத்த கேள்வி பாருங்க. இராணுவம் மற்றும் பொதுக்கடனுக்காக வட்டி செலுத்துதல் வந்து டேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வளர்ச்சியற்ற செலவு. அதாவது இராணுவத்துக்கோ அல்லது பொதுக்கடனுக்காகவோ வட்டியை செலுத்துறாங்க இல்லையா, இராணுவ இராணுவத்துக்கு செலவு பண்ணுறது ப்ளஸ் இந்த பொதுக்கடன் வாங்குறதுக்கான வட்டி செலுத்துறதெல்லாம் வந்து எதற்கான செலவு அப்படின்னா வளர்ச்சியற்ற செலவு. செலவுகள் அதிகமாகும், பட் அதனால் எந்த வளர்ச்சியும் இருக்காது அப்படிங்கிறது தான் வளர்ச்சியற்ற செலவுகள்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறது மூலமாகவோ அல்லது இராணுவத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த செலவுகள் மூலமாக எந்த ஒரு வளர்ச்சியும் எட்டப்படுவது இல்லை இல்லையா, அதனால வளர்ச்சியற்ற செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி மேட்சட் கொடுத்துருக்காங்க, திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா, அது யாருக்கானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மென்டர் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு திட்டங்களையும் படிச்சு வச்சுக்கணும், அது இங்கிலீஷ்லேயும் நமக்கு என்ன அப்படிங்கிறதையும் தெரியணும். அதனால தான் இங்கிலீஷு தமிழ் ரெண்டு கொஷினுமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா, இப்போ போகலாம். மென்டார் இந்தியா அப்படிங்கிறது வந்து எதுக்காக, நம்ம தொழில் முனைவு மற்றும் புத்தாக்கத்தை மேம்படுத்துறதுக்காக. மென்டார் இந்தியா எதுக்காக? தொழில் முனைவு மற்றும் புத்தாக்கத்தை மேம்படுத்துவதற்காக. பிரதான் மந்திரி பாருங்க பிஎம்எம்விஒய் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவுற்ற தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நலனை மேம்படுத்துறதுக்காக. சரியா, கருவுற்ற தாய்மார்களுடைய நலனை மேம்படுத்துறதுக்கு. எஸ்பிஜிஒய் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை சேர்ந்த ஏழைகளுக்கு வங்கி மற்றும் காப்பீட்டு சேவை கொடுக்கறதுக்காக. அதே போல் பிஎம்யூஒய் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎல் இல்லங்களிலிருந்து இலவச எல்பிஜி இணைப்பினை வந்து பெண்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரியா, பிபிஎல் இல்லங்களிலிருந்து அவங்கள என்ன பண்ணணும், எல்பிஜி இணைப்புக்கு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது நமக்கு சரியான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கேள்விக்கு போயிடலாம். மக்கள் அடர்த்தி அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா மக்கள் அடர்த்தி அப்படிங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை நபர்கள் வாழ்றாங்களோ அதை தான் மக்கள் அடர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த கேள்வி வந்து புவியியலில் வராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்லேயே மக்கள் தொகை, வறுமை, வேலை வாய்ப்பின்மை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் இதுலேயும் வரும். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களை அடைவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதிய தொழிற்கொள்கை நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டங்களில் வந்து மன்மோகன் சிங் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இந்த நோக்கங்களை அடையிறதுக்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் உரிமம், சரியா, தொழில் உரிமம் கொடுக்கறது வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணியிருப்பாங்க. அதே போல் அயல்நாட்டு முதலீடுகள் நிறைய வரணும் அப்படின்னு ஊக்குவித்திருந்தாங்க. அப்புறம் பொதுத்துறை நிர்வாகம், பொதுத்துறைக்கு வந்து பொதுத்துறை நிர்வாகம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அயல்நாட்டு வாணிப கொள்கை அப்படிங்கிறது இதில் வராது. ஸோ ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு இதுதான் வந்து இதற்கான முறைகள். அடுத்த கேள்வி போகலாம். பணக்கொள்கையுடைய கருவிகள் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று வங்கி விகிதம், இன்னொன்று வரி விகிதம், அதுவே மூணாவது பார்த்தீங்கன்னா ரொக்க இருப்பு விகிதம். இதில் பணக்கொள்கைக்கு கருவியாக கருதப்படுவது பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று, அதாவது வங்கி விகிதமும் ரொக்க இருப்பு விகிதம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பது அதோடைய பொருள். அதாவது பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி அப்படிங்கிறது வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Goods and service tax G S T அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எதெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மறைமுக வரியுடைய ஒரு தொகுப்பு தான் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரியான தனி வரி தான் இது. அதே போல் மத்திய அரசால் மட்டும்தான் எது விதிக்கப்படும் சொல்கிறாங்களே, கிடையாது. நுகர்வு இறுதி புள்ளியில் செலுத்தப்படுவது. நுகர்வு இறுதி புள்ளி, அதாவது அந்த ஒரு ப்ராடக்டை யார் இறுதியாக போயிட்டு பயன்படுத்துகிறாங்களோ அவங்க மேலே செலுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மத்திய மற்றும் மாநில அரசு இரண்டுமே வந்து விதிக்கும். சரியா? ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி போயிடலாம். மனித மேம்பாட்டு அட்டவணை ஒரு கலவை அட்டவணை, மேலும் மூன்று பரிமாணங்களை உள்ளடக்கியது. அந்த மூன்று பரிமாணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடல் நலம், கல்வி மற்றும் வருமானம். அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எதை பேஸ் பண்ணி இந்த குறியீடு கொடுப்பாங்க அப்படின்னா உடல்நலம், கல்வி மற்றும் வருமானம் பேஸ் பண்ணி தான். அடுத்தது பட்டியல் ஒன்றையும் ரெண்டையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ காட் அப்படிங்கிறது வந்து எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர வர்த்தகத்துக்கு வருது. ஜிஎம்எஃப் அப்படிங்கிறது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுப்பவைகளை சமநிலைப்படுத்துவாங்க. ஜிபிஆர்டி அப்படிங்கிறது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நிதிக்கு. யுஎன்ஓ அப்படிங்கிறது எதுக்காக வரும்னா நாடுகளுடைய அமைதியை பேணுதல். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இந்தியாவில் அதிக அளவு மறைமுக வேலையின்மை நிலவும் துறை எது? அதாவது எந்த துறையில், இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த துறையில் அதிகமாக மறைமுக வேலையின்மை ஏற்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வேளாண்மை அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்த கேள்விக்கு போயிடலாம். பின்வருவனவற்றுள் மத்திய அரசின் வேளாண் மற்றும் கூட்டுத்துறையால் நடத்தப்படும் விவசாயிகள் களப்பணி மூலமாக களப்பள்ளி மூலமாக ஒரு விவசாயி எந்த மாதிரியான அறிவை பெறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி, அதாவது மூ ஒன்று மற்றும் மூன்று, அதாவது மண், உரம் மற்றும் பயிர் மேலாண்மையை பற்றிய முறைகளுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. நில நிலவள பற்றாக்குறையை வந்து நிலவளம் பற்றாக்குறை ஏற்படுது இல்லையா, அதுக்கான அறிகுறிகளை புரி புரிந்து கொள்ளவும். இந்த ரெண்டு அறிவு தான் வந்து விவசாயிகளுடைய களப்பள்ளி மூலமாக ஒரு விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. சரியா? வங்கி கடனை எப்படி பெறலாம் அப்படிங்கிற முடிவு முழு விவரம் இதெல்லாம் வந்து இதில் கிடையாது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்ட ஆண்டில் அனைத்து வரி வருவாயும் மைய மற்றும் மாநிலங்களிடையே பகிரக்கூடியதாகிவிட்டது. அதாவது நமக்கு கீழே கொடுத்துருக்கிற இந்த நாலு வருடங்களில் எந்த வருஷத்துலேருந்து வரியும் வருவாயும் மைய அரசுகளுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே பகிரக்கூடியதாக மாறுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்து. இந்த ஏடின்றது கிபியை குறிக்கக்கூடியது, ரெண்டாயிரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்த கேள்வி பாருங்க. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த கேள்வி பாருங்க. மத்திய புள்ளியியல் அமைப்பால் நடத்தப்படும் வருடாந்திர தொழில் அறிக்கை இருக்கு இல்லையா, அதுல ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினெட்டு கணக்கு வச்சு கேட்குறாங்க. இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம், அதாவது பொருட்களை உற்பத்தி செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உற்பத்தி தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற மொத்த தொழிற்சாலைகளில் முதலிடம் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. தமிழ்நாடு. சரியா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டில் இந்தியாவில் சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாட்டுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட் உற்பத்தியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் பதினோரு சதவீதம் தமிழ்நாடு கொடுத்துருக்கு இந்தியாவுடைய சிமெண்ட் உற்பத்தியில்.
அடுத்த கேள்வி மக்கள் தொகை அடர்த்தி. மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நில அளவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை தான் குறிக்கும். ஸோ மக்கள் தொகை டிவைடட் பை குறிப்பிட்ட நில அளவு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி மேட்சட் கொடுத்துருக்காங்க. சரியா? பிம் ஆப் அப்படிங்கிறது வந்து எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் ஆதார் தள பயன்பாட்டிற்கானது பிம் ஆப்பு. ஷஹி ஆப் அப்படிங்கிறது வந்து பெண் தொழில் முனைவர்களுக்கு மேம்படுத்துவதற்கு. அதே பார்த்தீங்கன்னா சுகாத் யாத்ரா ஆப் அப்படிங்கிறது நெடுஞ்சாலையை பயன்படுத்துபவர்களுக்கானது. ஸோ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வியும் ஒரு மேட்ச் தான். பட்டியல் ஒன்று ரெண்டையும் பொருத்தி குறியீடு பயன்படுத்தி எடுக்கணும். பட்டு தொழிற்சாலையை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். பருத்தி தொழிற்சாலையை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா. கயிறு தொழிற்சாலை அப்படின்னு எடுத்துக்கும் போது கேரளா. சணல் தொழிற்சாலை மேற்கு வங்காளம். ஸோ ரெண்டு மூணு நாலு ஒன்று ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடலாம். பட்டியல் ஒன்றையும் ரெண்டையும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. வீட்டு அத்தியாவசிய பொருட்கள், அதாவது ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் ஐந்து விதமான ஜிஎஸ்டி இருக்கும். Zero percent, five percent, twenty eight percent, twelve percent, eighteen percent அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் கொடுத்துருக்கிறதுல எது எது எந்த பர்சன்ட்டுக்கு கீழே வரும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. வீட்டு அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ளார வரும். கணிப்பொறி மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுக்குள்ளார வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளார வரும். மூலதன பொருட்கள் மற்றும் ஆலைகள் இருக்கு இல்லையா, அதோட இடைநிலை பொருட்கள் இருக்குது பாருங்க, அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரும். ஆடம்பர பொருட்களாக இருந்ததுன்னா இருபத்தி எட்டு பர்சன்ட் வரும். ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி போகலாம். ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி இந்தியாவில் எந்த மாநிலம் மனித மேம்பாட்டு அட்டவணை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் வந்து ஐநா சபை இருக்கு இல்லையா, அவங்க ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்த அறிக்கையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலம் மனித மேம்பாட்டு அட்டவணை அந்த அந்த ஆய்வறிக்கையில் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஆறாவது இடம் பிடிச்சது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தமிழ்நாடு. இந்தியாவின் பதினான்காவது சாரி இந்தியாவுடைய பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் கே சிங் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ரீசண்டாக இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய நிதிக்குழு எத்தனாவது நிதிக்குழு, அந்த நிதிக்குழுவுடைய தலைவர் யார், இது ரெண்டுமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எக்கனாமிக் வந்து தெளிவாக படிச்சிருக்கீங்க, கரண்ட் அஃபேர்லேயும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது, பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் ஒரு மாநிலம், அதாவது விலைகள் எல்லாம் உயர்கின்றன. பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடையுதுன்னாவே விலை என்ன ஆகுதுன்னு அர்த்தம், உயருதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு மாநிலம் இருக்குது அப்படின்னா அது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவோம். பணத்துடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு விலை அதிகமாச்சுன்னா என்ன பண்ணுவோம், பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவோம் அதை.
ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் மட்டுமே நிகழும் வேலைவாய்ப்பை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவகால வேலைவாய்ப்பு. ஸோ பருவகால வேலைவாய்ப்பு அப்படின்னா மழை நல்லா பெஞ் பெஞ்சுக்கிட்டே இருந்து மழை வளம் அதிகமாக இருந்தால் தான் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் மட்டும் செய்யக்கூடியது பருவகால வேலைவாய்ப்பு. அடுத்தது வந்து மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எம்ஆர்டிபி அப்படிங்கிறது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது நியாயமற்ற வாணிப முறைகளை கட்டுப்படுத்துறதுக்கு. எஃப்இஎம்ஏ அப்படிங்கிறது வந்து எதுக்காக கொண்டு வரப்படுதுன்னா அந்நிய செலாவணியை பராமரிப்பதற்காக. தொழில் தகராறு சட்டம் கொண்டு வரப்பட்டது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் அமைதியை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக. செல்வ வரி பொருளாதார ஆற்றல் செறிவை குறைக்கணும், பொருளாதார ஆற்றல் செறிவை குறைக்கணுங்கிறதுக்காக செல்வ வரி கொண்டு வரப்படுது. ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு ஒன்று ரெண்டு நாலு. அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவில் முன்மொழியப்பட்ட சேவை வரி சட்ட ஏற்பாடுகளுக்கு பின்வரும் அறிக்கையில் எது உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. மைய மற்றும் மாநில வரிகள் இரண்டுமே விற்பனை நேரத்தில் சேகரிக்கப்படுகிறது. உற்பத்தி செலவில் மைய மற்றும் மாநில பொருட்கள் மற்றும் சேவை வரி மாற்றப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இதுக்கு என்ன சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே உண்மையானது தான். கொடுக்கப்பட்டிருக்கிற இரண்டு கூற்றுகளுமே உண்மையானது தான். அடுத்த கேள்வி பாருங்க. கீழ் கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணி அல்லது பணிகள் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஒன்று, ரெண்டு மற்றும் நான்கு, மூணு மட்டும் கிடையாது. அதாவது பணத்தை வெளியிடுவது, மா மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துவது, வணிக வங்கிகளை கட்டுப்படுத்துவதெல்லாம் இதோடைய வேலை தான். ஆனால் பணத்தை வந்து நடுநிலைப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஆர்பிஐயோடைய வேலை கிடையாது. அடுத்த கேள்வி பாருங்க. இது லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மூணு கேள்வியுமே ரிப்பீட் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மூணு கொஷினே வந்து அன்னோயிங்லி ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ இந்த மூணு வந்து ரிப்பீட்டட் கொஷின். ஸோ நோ நான் இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போவே நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த இயரில் கேட்ட எல்லா கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எக்கனாமிக்கை முழுக்க முழுக்க முடித்த பிறகு தான் நாம் வந்து அடுத்த சப்ஜெக்டே போக போகிறோம். இந்த ஆர்டரில் தான் இருக்க போகுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.